ஹாய் மக்கள்ஸ், நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது ஸ்ரீ மதுரம் சைவ உணவகம். இது எங்கே இருக்குதுன்னா எல்லோரும் நினைப்பீங்க திருநெல்வேலியில் இருக்குதுன்னு. ஆனால் இது திருநெல்வேலியில் இல்லைங்க, இது வந்து தென்காசி மாவட்டத்தில் இருக்குது, குற்றாலத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இது வந்து நாங்கள் தெ குற்றாலம் வந்துட்டு சரி போகிற வழியில் ஸ்ரீ மதுரத்தில் வந்து ஏறினோம். நைட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சாப்பிடலான்னு அங்கே வந்தோங்க. ஸ்ரீ மதுரம் அங்கே வந்து எல்லாமே சைவம் ஃபுட்டு தான் இருக்கும். ஆனால் அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நாங்கள் நிறைய வாட்டி நம்ம திருநெல்வேலியில் இருக்கிற பிரான்ச்சில் வந்து நாங்கள் நிறைய வாட்டி இந்த கடையில் போய் சாப்பிட்ருக்குறோம். ரொம்ப நல்லா இருக்கிறோம். நாங்கள் என்ன நைட்டு வந்து ஏசி டைனிங்குள்ளே போயிட்டோம். ஃபஸ்ட்லேயே நமக்கு வந்து ஹேண்ட் வாஷிங் ஏரியா வச்சுருக்குறாங்க. ஒரு சேரும் பிடிச்சி நாங்கள் போய் உட்காந்தாச்சு. உட்காந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றி பார்த்தேங்க. பார்த்தா ஒரு சர்ப்ரைஸ் இருந்துச்சு. பாருங்கள், எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு தெரியல. இவங்க வந்து பாஸ்டர் ஜான் ஜெபராஜ். இவர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இவரோட பாட்டெல்லாம் நல்லா சூப்பராக எழுதியிருப்பார். அவரை பார்த்த ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதோட சரி சாப்பாடு ஆர்டர் பண்ணலான்னு இங்கே என்ன கிடைக்கும், நமக்கு தோசை ஐட்டம்ஸ் தான் கிடைக்கும். நிறைய வெரைட்டி ஆஃப் தோசை தான் ஆர்டர் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து பொடி தோசை, இது இவங்க என்ன எடுத்துருக்குறாங்களே, இது வந்துட்டு பொடி தோசைங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்களா, இது வந்து பொடி தோசை. பொடி நம்ம தோசை சுட்டு அதில் பொடியை போட்டு தோசை பொடி போட்டிருக்காங்க. இது வந்து பூண்டு தோசை. அப்புறமா நிறைய ஐட்டம்ஸ் என்ன, நம்ம காலிஃப்ளவர், கோபி மஞ்சூரியன், அப்புறமா பன்னீர் மசாலா, பன்னீர் டிக்கா எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க, எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறமா நெய் ரோஸ் பாருங்க, ஒரு கோபுரம் மாதிரி வந்திருக்குது. இந்த செமையாக இருந்துச்சு. எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நானும் பன்னீர் மசாலாவும் வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் அதுவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாருமே வயிறு முட்டை சாப்பிட்டோம். ஆக்சுவலி நாங்கள் குற்றாலம் போயிட்டு இந்த குளிச்சுட்டு வந்ததுனால பயங்கர பசிங்க. அந்த பசியோடு எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் ஒரு காஃபியும் குடிச்சிட்டு கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.
ஏப்பா.